இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில், ஆனந்தமான தருணத்தில் புத்தாண்டு பலன்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் தனுசு ராசி அப்படிங்கிற அற்புதமான ராசியை பார்த்து கொண்டு வரும் நண்பர்களே, முதலில் உங்கள் எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த 2025 உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாகவே அமைய இறைவனை பிரார்த்திப்போம். இந்த ராசியிலே வந்து பார்த்தீர்கள் என்றால் அடுத்தவர்களுக்கு உதவி செய்து புதிய ராசியாதிபதி இருக்கணும். ஊருக்கு உலகத்தோட யோகம்ங்கிறோம். அடுத்தவங்களுக்கு போய் ஒன்று செஞ்சீங்கன்னா உடனே விளைஞ்சிரும். உங்களை வச்சுக்கிட்டு போய் வந்து ஒரு டாக்குமெண்டேஷன் ஃபைல் பண்ண போனால், ஒரு இடம் விவசாயத்துக்கு போனால் எல்லா இடத்துலையும் உங்களை முன்னாடி வச்சுக்கிட்டு போனாக்கா உங்களை ஏணியாகவும் தூணியாகவும் பயன்படுத்தி கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கும். அப்படியாப்பட்ட அற்புதமான தனுசு ராசி ஊருக்கு எல்லாருக்கும் செய்வீங்க. ஆனால் கடைசியில் கெட்ட பேர் மட்டும் தான் மிஞ்சும். டக்கு டக்கு டக்குன்னு கோவம், வில்லுலேருந்து அம்பு புறப்படுற மாதிரி எதுக்கும் வளைஞ்சு கொடுக்க முடியாமல் எப்போ கோவப்படுவீங்க, எப்போ நிதானமாக இருப்பீங்க, எப்போ வாக்கில் வந்து துடுக்குன்னு பேசுவீங்க அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இல்லாத ஒரு தனுசு ராசி அப்படிங்கிற மாதிரி தான் தனுசை வந்து அனுசரித்து போக வேண்டிய சூழ்நிலை வந்து இருந்தாலும் வீரியமிக்க ஒரு தனுசு ராசி நண்பர்களே, நம்ம ஏற்கனவே குரு பயிற்சி பலன்களை சொன்ன மாதிரி பல பேருக்கு அது மாதிரி நடந்திருக்கின்றது. அதாவது ஆறாம் இடம் ரோகருத்ரஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால பாதி பாதி பேரை வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் படியேற வச்சுச்சு, நோய் நொடின்னு போய் பண்ண வச்சுச்சு, வம்பு வழக்கு அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள், தேவையில்லாத வார்த்தை போர் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் வந்து இப்போ ஆறாம் இடத்துல குரு இருந்தாலும் நண்பர்களே, அந்த மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய குரு பயிற்சி ஆகும்போது குரு ராசிநாதன் உங்களுடைய சுபத்துவ பார்வை உங்களுக்கே நேரடி பார்வை படுவதனால அடிச்சு தூள் கலவை போறீங்க, பட்டை கலவை போறீங்க. மே மாதத்துக்கு அப்புறம் பாயில் படுத்திருந்தவங்களாம் எழுந்திரிச்சு ஓட ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வம்பு வழக்கங்கள்லாம் உங்களுடைய எதிரிகள்லாம் தெரிச்சு ஓடுவார்கள். நீங்கள் விட்ட இடங்கள் வீடு கட்ட ஆரம்பிச்சதெல்லாம் பாதியிலே நிற்கிதுன்னு நினச்சி கவலைப்படுறவங்க எல்லாருமே தொடர்ந்து வீடு கட்டுவீர்கள். மகன்கள் மகள்களுக்கு இல்லை உங்களுக்கே கல்யாணம் அவங்கெல்லாம் மே மாதத்துக்கு அப்புறம் அடிச்சு தூள் கலப்பக்கூடிய சூழ்நிலைகள். சனி பயிற்சி அப்படி அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இப்போதான்ப்பா ஏழரை சனி விட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மூச்சு விட்டு ஒரு ரவுண்டு ஒரு 2 வருஷம் பெரியாது. அதுக்கப்புறம் 4ஆம் இடத்துல சனி வருது. அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் நண்பர்களே. குருவோட பார்வை இருக்குது. சனி அப்படி இப்படின்னு வந்து செட்டில் ஆகி ரிவர்ஸ் எல்லாம் போய் வர்றதுக்குள்ளேயே உங்களுக்கு குரு காப்பாற்றி விடுவார். ஆகவே மே மாதம் வரலும் கொஞ்சம் நிதானமாக இருந்தால், இப்போ இருக்கிற சூழ்நிலைகள் தொடர்ந்தாலும் மே மாதத்துக்கு அப்புறம் உங்கள் வீட்டில் இரட்டிப்பு மகிழ்ச்சி தான். ஆகவே அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வண்டி வாகன யோகங்கள், யாரும் பேப்பர் போடணும்னு சொல்லுவாங்க, ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணி கட்டடங்கள் கட்டணும்னு ஆசைப்படுறீங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு யோகம், நல்ல ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. என்னை பொறுத்தவரையிலும் தனுசு ராசிக்கு 2025 மே மாதத்திற்கு அப்புறம் மிக நன்றாக ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ராகுகேது பயிற்சிகளும் நல்ல ஒரு சூழ்நிலைக்கு தான் வருகின்றது. ஆக மெயினான 4 கிரகங்கள் மாறுது. சனியை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் 2025 பிற்பகுதி ஒரு 8 மாத காலம் பிரமாதமான வாழ்க்கை இருக்குது. இப்போ இருக்கிற சூழ்நிலைகள் இருக்காது. இப்போ இருக்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் சில பேரை முடக்கு போட்டு வச்சிருக்கும், சில பேரை வந்து முடக்கி போட்டவர்கள்லாம் பாயில் படுத்தவர்கள்லாம் உதறிட்டு எந்திரிச்சு போகக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கும் நண்பர்களே. ஆகவே பேப்பர் போடணும், வெளிநாட்டு யோகங்கள் ட்ரை பண்ணணும், ஃபாரின் கண்ட்ரிஸ் போகணும் அப்படின்னு ஆசைப்படுற அத்தனை பேருக்கும் ஒரு நல்ல சுமூகமான ஒரு சூழ்நிலைகள் நடப்பதற்கு. ஆகவே ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த பயிற்சிகள், மாத கிரகங்கள் எல்லாத்தையும் வைத்து பார்க்கும் தனுசு ராசிக்கு முற்பகுதி சுமாராக இருந்தாலும் பிற்பகுதி பிரம்மாண்டமாக இருக்குது. ஆகவே அடிச்சு ஜமாயிங்க, வெற்றி மேல் வெற்றி குவித்து அற்புதமான ஆனந்தமான வாழ்வை வாழ உங்களை ஆசீர்வதிக்கின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய.